எவ்வளவு நாள் வாழ போறோம்? நம்ம 1000 வருஷம் வாழ போறோமா? 100 தாண்ட போறோமா? ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 8 மணி நேரம். ராத்திரி 10 மணிக்கு படுத்தா காலை 6 மணிக்கு எந்திரிக்கிறோம். அடுத்த நாள் ராத்திரி 10 மணிக்கு படுத்தா காலை 6 மணிக்கு எந்திரிக்கிறோம். நீங்க 8 மணி நேரம் ஒரு நாள் தூங்குறோம். தூக்கத்துல பாத்தீங்க கணக்கு போட்டு பாருங்க, 8 + 8 + கணக்கு போட்டீங்கன்னா 20 ஆண்டு காலம் நம்மளுடைய தூக்கத்திலே போயிடுது. ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கை 60 ஆண்டு காலம், அதுல 20 வருஷம் தூக்கத்துல போயிடுது. மீதி இருக்கிறது 40 வருஷம் தான். இந்த 40 வருஷத்துல குழந்தை பருவத்துல இளமை காலத்துல நம்ம எந்த வேலை வெட்டிக்கு போறதில்ல, பெற்றோர்களை டிபெண்ட் பண்ணி தான் இருப்போம். அதுல 10 வருஷம் போயிடுது. மீதி இருக்கிறது 30 வருஷம். அந்த 30 வருஷத்துல வயதான காலத்துல, முதியோர் காலத்துல, ஏப்பா எல்லாம் நம்ம புள்ள பாத்துக்குவான் அப்படின்னு நம்ம ஓடி வேலை செய்ய முடியாத காலகட்டங்கள், அதுல 10 வருஷம் போயிடும். மீதி இருக்கிறது 20 வருஷம் தான் ஓடி ஆடி வேலை செஞ்சு சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள். அந்த 20 ஆண்டு காலத்துல 4 பேருக்கு நல்லது பண்ணி, தாய் தகப்பன் நல்லது பண்ணி, அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, சித்தப்ப பெரியப்பா, மாமா மச்சான், பங்காளி, பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்து வீட்டுக்காரன், வேண்டிய வேண்டாம்னு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு இப்படி ஒருத்தன் இருந்தா, அப்படி ஒருத்தன் வாழ்ந்தான், அப்படி செத்தான். நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம பேரை சொல்லணும். அந்த மாதிரி ஏதாவது சாதிச்சுட்டு போகணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன்.